அண்ணன் சோலை.பழனிவேல் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்வது மட்டுமில்லாமல் அனைவருக்கும் நன்றி செய்யும் விதமாக நன்றி உரையும் சேர்த்து ஆற்றுவார்கள். உறவுகள் கடைசி வரை ஒத்துழைப்பு தந்தீர்கள். இந்த ஒரு சிறு நிகழ்ச்சியும் ஒத்துழைப்பு தந்து நிறைவு செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த தொப்புள் கொடி உறவுகளே, பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற என் இனமான சொந்தங்களே, உங்களை எல்லாம் இந்த வைகை வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. ஒரு பக்கம் காவேரி, ஒரு பக்கம் தாமிரபரணி, இந்த இரண்டுக்கும் நடுவிலே இருக்கின்ற வைகையை நீங்கள் தான் இருகரங்கூப்பி இருகரம் அணைத்து விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொன்னால் உங்களை வரவேற்பதிலே இந்த மாநகரம் மீனாட்சியினுடைய பட்டினத்தின் சார்பாகவும் இந்த டிகேவினுடைய ஹெல்ப்லைன் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு நன்றி சொல்கின்ற இந்த வேளையிலே அன்பு சகோதரர்கள் இந்த DKV ஹெல்ப்லைன் சார்பாக ஒரு அருமையான முன்னெடுப்பு. ஏறும் போரும் எம் குலத்தொழில் என்று சொன்னால் மட்டும் போதாது, வியாபாரத்திலும் நாம் அடியெடுத்து வைக்க வேண்டும். வியாபாரம்தான் நம்முடைய தலையாய ஒரு கடமையாக போற்றுகின்ற பொழுது வாழ்விலே உன்னத நிலைமையை அடைய முடியும் என்ற ஒரு பொருளை வாங்கி அதை விற்கின்ற பொழுது இடைத்தரகர்கள் இல்லாமல் நாம் செய்கின்ற உணவுப் பொருள்களை உற்பத்தி செய்கின்ற பொருட்களை என்று சந்தைப்படுத்துகின்ற பொழுது நம்முடைய ஒவ்வொரு மக்களுக்கும் கிடைக்கின்ற லாபம் அதிகம். ஒரு வாழ்வாதாரத்தை எடுத்துக்கொண்டால் பொருளாதாரத்திலே land, labour, capital and organisation என்ற ஃபோர் ஃபேக்டர்ஸ் உண்டு. அதிலே உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, இது முக்கியமான ஒரு தகவமைப்பு. இதெல்லாம் பெற்றுகின்ற பிறருக்கு உணவு அளிக்கின்ற உன்னத தொழிலை செய்கின்ற நாம் ஏன் வியாபாரம் செய்யக்கூடாது? யாரெல்லாம் செய்யக்கூடாது என்கின்றவர்களெல்லாம் செய்து என்று மேலோங்கி இருக்கின்ற பொழுது செய்ய வேண்டியவர்கள் செய்யாமல் இருப்பதற்கு இது ஒரு உந்துதலாக இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷத்தை நான் மட்டும் அடையவில்லை, இங்கு வந்திருக்கின்ற அத்துணை பேரும் அடைந்திருக்கின்றீர்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. கடந்த சென்னையிலே நடந்த இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சியிலே அழைத்த பொழுது என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. அதே போல கோவை மாநகரிலே அழைக்கின்ற பொழுது என்னால் வர முடியவில்லை. ஆனால் இன்று கூட கடந்த மூன்று நாட்களாக என்னுடைய ஒரு பணி நிமித்தமாக நான் கா காரைக்குடி சென்றுவிட்டு இன்று களப்பணியெல்லாம் முடித்துவிட்டு பதினொன்றைக்கு நான் மதுரை வந்திருக்கிறேன் என்று சொன்னால் உங்கள் மீது இருக்கின்ற ஆவலும் உங்களை பாராட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே மட்டுமல்ல, உங்களையெல்லாம் ஒரு குடையின் கீழே சந்திக்கின்ற நல்ல வாய்ப்பை இந்த ஹெல்ப்லைன் செய்திருக்கின்றார்கள், DKV ஹெல்ப்லைன்.
இந்த உதவிக்கரம் நீட்டுகின்ற உத்தமர்களுக்கு நான் ஒரு ராயல் சல்யூட்டை சொல்கின்றேன். ஏனென்று சொன்னால் பல்வேறு வகையிலே இருக்கின்ற இந்த குழுக்களிலே இருக்கின்றவர்கள் என்னை தனிப்பட்ட முறையிலே அல்லது அருமைக்குரிய அண்ணன் திருப்பதி வெங்கடேசன் ஐயோ, அருண் பாண்டியன் அவர்களையோ, சக்திவேல் அவர்களையோ, தங்கசுவாமி அவர்களையோ தொடர்பு கொண்டு, முருகையா அவர்களை தொடர்பு கொண்டு பேசுகின்ற பொழுது அவர்களால் முடியும், முடியாத பட்சத்தில் உங்களிடம் எதுனாலும் எங்களுக்கு ஒரு வேண்டும் என்று சொன்னால் அது என்னிடம் இருக்கின்றது, நான் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்காக நான் செய்து கொடுக்கின்றேன். அந்த வகையிலே நானும் உங்களுடன் குழுவாக இணைந்து பயணித்துத்தான் கொண்டிருக்கின்றேன் என்பதை நான் இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் நாம் ஒரு சமூகமாக மட்டுமல்ல, சமுதாயத்துக்காக மட்டுமல்ல, இந்த சமுதாயம் வளர வேண்டும், இந்த சமுதாயம் நல்ல வழியிலே கொண்டு செல்லப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில தான் நாம் இந்த பணிகளை செவனை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று அரசு அதிகாரிகளாக இருந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள், இன்று ஓய்வு பெற்ற பின்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள், சமூக ஆர்வலராக இருந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே எங்களை போன்ற ஒரு சமூகத்தினுடைய அமைப்பு நடத்துகின்றவர்கள் இன்று உங்களுடன் இணைந்து கைகோர்ப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு வார்த்தை தம்பி ஈரோடு காமராஜர் சொல்கின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தினார்கள் ஒரு அன்பர்கள். நான் அப்போ கூட சொன்னேன், அது என்ன என்று சொன்னால் பட்டியல் வெளியேற்றம் என்று ஆரம்பிக்கும் போது டக்குன்னு கை வச்சாங்க. காரணம் என்னென்ன அப்படின்னா இது சம்பந்தப்பட்ட உளவுத்துறையோ அல்லது வந்து இந்த பெர்மிஷன் வாங்கினதுக்கு இருக்கும் என்றுதான், வேற ஒன்று இல்லை என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் அந்த நெருக்கடியெல்லாம் தாண்டித்தான் நாம் வர வேண்டும். அதை சொல்கின்ற உரிமை நம்மளுக்கு உண்டு. நாம் எதை அடைய வேண்டும் என்கின்றோமோ அதை நிச்சயமாக அடைந்தே தீர்வோம், எந்தவித மாற்று கருத்து இடமில்லை. நாங்கள் செய்கின்ற உதவி, நாங்கள் செய்கின்ற ஒரு ஒரு சில கருத்துக்கள் யாருக்கெல்லாம் போய் சேர வேண்டும் என்று சொல்கின்றோமோ அவர்களுக்கு கட்டாயம் சென்று அடையும் என்று அரசியல் அதிகாரங்கள் பரவலாக்கப்படவில்லை என்று சொன்னால் எந்த விதத்திலும் கோலோச்ச முடியாது என்பதை நாம் கடந்த காலங்களிலே நாம் அறிந்து கொண்டு வருகின்றோம் என்பதை நீங்கள் நன்றாக தெரிவீர்கள், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பொருளாதாரத்திலே ஒரு பக்கம் வருகின்ற பொழுது சமச்சீர் சமச்சீர் என்று சொல்கின்றோம், சம வேலைவாய்ப்பு என்று சொல்கின்றோம், சம நீதி என்று பேசுகின்றோம். ஆனால் அதுபோல சமமாக அரசியலிலும் நாங்கள் அங்க வைக்கின்ற பொழுது சமத்துவம் கிடைக்கின்ற சமூகத்தின் பொருளாதாரத்திற்கு நாங்கள் அடித்தளமாக இருப்போம் என்பதை நீங்கள் உணர்ந்து எங்களை போன்ற சமூக ஆர்வலர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த சில நாட்களாக பல்வேறு பகுதிகளிலே எத்தனையோ இன்னல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. மதுரையை பொறுத்தவரை பல்வேறு போராட்டங்கள் நடக்கின்றது, வாழ்வாதாரத்துக்கான போராட்டங்கள் நடக்கின்றது, உரிமைக்கான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதையெல்லாம் நாங்கள் நேரடியாக கேட்கின்றோம், நீதிமன்றம் மூலமாக கேட்கின்றோம் என்று சொன்னால் அதுதான் சமூகத்திற்கான பங்களிப்பு. சில பேர்னால் வர முடியாது, அரசு வேலையில் இருப்பவர்கள் போராட முடியாது. ஆனால் அவர்களுக்கு ஒன்று சொல்கின்றேன், அவர்களுடைய குரலாக நாங்கள் பாடுபடுகிறோம் என்று சொன்னால் அது சமூகத்தினுடைய வளர்ச்சி. ஆகவே அரசியலும் பொருளாதாரமும் நம் இனத்திற்கு தேவையான ஒன்று என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த மதுரையின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் கூறிக்கொள்கின்றேன். அதுபோல தென் தமிழ்நாட்டில் இருந்து வருகின்றிருக்கின்ற அத்துணை நல்ல உறவுகளையும் உங்களை ஒரு குடையின் கீழ் பார்த்த அவர்களுக்கெல்லாம் கலந்து கொண்டவர்களுக்கு என் சார்பாகவும் என் அமைப்பின் சார்பாகவும் என்னுடைய மதுரையின் சார்பாகவும் மல்லர் சேனை சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தினை கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.
டாக்டர் ராஜசுந்தரி அவர்களை மேடைக்கு வரவும் அழைக்கிறோம். மஸ்கத்தில் இருந்தாலும் தேனி மாவட்டத்திலிருந்து அண்ணன் சுப்புராஜ் அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அண்ணன் சக்திவேல் அவர்கள் அண்ணன் சுப்புராஜ் அவர்களுக்கு சக்திவேல் அவர்கள் அண்ணன் கௌரவப்படுத்துகிறார்கள். டாக்டர் ராஜசுந்தரி அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அழைக்கிறோம்.